நேற்றைய தினம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலில் ஐயப்ப பக்தர்கள் தாக்கப்பட்ட செய்தி உண்மையிலேயே வருத்தமளிக்கிறது, வேதனை அளிக்கிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நம்ம மாநிலத்தில் பக்தி சிரத்தையோட வெளி மாநிலத்தினுடைய ஐயப்ப பக்தர்கள் லட்சோப லட்சம் வந்து கொண்டிருக்காங்க. நம்ம கூட ஆந்திராவில் போய் திருப்பதியில் காவல் நிற்கிறோம். இதுவரைக்கும் திருப்பதியில் மரியாதை தான் கிடைக்குமே தவிர அவமரியாதை கிடைக்காது. ஆனால் தமிழகத்தில் ஸ்ரீரங்க நாதர் கோவிலில் அங்கே வந்த பக்தர்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்தியிருக்காங்க. பக்தியோடு இறைவனை பார்ப்பதற்காக அங்கே வந்த ஐயப்ப பக்தர்கள், ஆந்திர பக்தர்கள், கர்நாடகா பக்தர்கள், இவர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்த வேண்டாம். ஏன் அவங்களை அடிக்கிறீங்க? அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? கோவிலில் ரத்தம் சொட்ட சொட்ட வந்திருப்பது உண்மையிலேயே வேதனை தரக்கூடிய ஒரு செய்தி. இந்த மாதிரி ஒரு செய்தி தமிழகத்தில் நம்முடைய ஆலயத்தில் நடந்திருப்பது இந்துக்கள் அத்தனை பேரும் தலைகுனிய வேண்டிய செய்தி. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்து சமய அறநிலையத்துறை தான் காரணம். உனக்கு கோவிலை நிர்வகிக்க கழிவில்லைன்னா கோயிலுக்குள்ள எதுக்கு போற? உனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை இந்த ஆட்சிக்கு. கடவுளே நம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் ஏன் இந்து சமய அறநிலையத்துறையை வச்சிருக்க? உண்மையிலே அமைச்சர் சேகர் பாபு இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறது மட்டுமில்ல, இந்த மாதிரி செயலுக்கு அவர் உண்மையிலேயே ராஜினாமா பண்ணணும். கோவில்ல, ஹிந்து கோவில்கள்ல பிற மதத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்க போர்டு வச்சிருக்காங்க. நேற்று அதை காணிச்சாங்க அந்த டிவியில. ஆனா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் ஒரு இஸ்லாமியர் குத்தகை எடுத்திருக்காங்கிற செய்தி வருது. இது எப்படி சாத்தியமாச்சு? அப்ப அறநிலைத்துறை என்ன செய்துட்டு இருக்கு? அறநிலைத்துறைக்கு வேற வேற பார்க்க கூடாதா? கோவிலை இல்லாமல் ஆக்கக்கூடிய செய்தியில, கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை அவமானப்படுத்தக்கூடிய செய்தியை, கோவிலுக்கு வரக்கூடிய அடித்து துன்புறுத்தக்கூடிய அந்த செயலை இந்து சமய அறநிலைத்துறையினுடைய காவலர்கள், வேலையாட்கள் செய்வது உண்மையிலேயே இந்து சமய அறநிலைத்துறை தமிழகத்துக்கு தேவையில்லை. பக்தர்களை பாதுகாக்க முடியாத அந்த அறநிலைத்துறை இருந்து என்னத்துக்கு? ஐயப்ப பக்தர்களை அவமானப்படுத்திய அந்த அறநிலைத்துறை கலைக்கப்பட வேண்டும். அந்த அறநிலைத்துறையை அப்புறப்படுத்தணும். இது வெறுமனே தமிழக அரசு செய்யறதில்லை, கோர்ட்டு சொல்லியாச்சு. கோவிலை பாதுகாக்க கழியெல்லாம் வெளியே போயாளி, நீ எங்குமே பிச்சை எடுக்க புடுங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இந்து பக்தர்களை அவமானப்படுத்தி விட்டீர்கள். இதுக்கு பிராயச்சித்தனை தேடிதான் தீரணும். இந்து சமய அறநிலைத்துறையை தமிழகத்தில் இல்லாமல் ஆக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். ஐயப்ப பக்தர்கள் மேல கை வைத்த அந்த குண்டர்களை உடனே கைது செய்யணும். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த ஸ்ரீரங்கத்தை சுத்தியே இந்த மாதிரி ஒரு அசிங்கம் நடக்குது. கோயிலுக்கு முன்னாலேயே அந்த கருங்குரங்க வச்சு கடவுள் இல்லை அப்படி வைத்து முதல்ல ஏற்கனவே நீ அவமானப்படுத்திட்ட. இப்ப மீண்டும் கோயிலுக்கு உள்ள வந்து பக்தர்களை அவமானப்படுத்துறீங்க. இந்த செயல் தமிழகத்துக்கு நல்லதில்லை. ஐயப்ப பக்தர்கள் சிந்திய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் இந்த தமிழக அரசு பதில் சொல்லித் தர வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறை பதில் சொல்லித் தர வேண்டும். அமைச்சர் சேகர் பாபு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா கூறுகிறது.